மேஷ ராசி நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு டிசம்பர் 6 உங்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு நாள். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. வாங்க, இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுதுன்னு டீட்டெயிலா பார்க்கலாம்.
இன்னைக்கு நாளோட முக்கியமான பாயிண்ட் இதுதாங்க. நீங்க செய்யற எல்லா வேலையும் வெற்றியை நோக்கி போகும். சரி, இந்த வெற்றியை உங்க லைஃப்ல எங்கெல்லாம் எப்படியெல்லாம் வரப்போகுதுன்னு இப்போ ஒன்னொன்னா பார்க்கலாம் வாங்க. முதல்ல இன்னைக்கு நாள் பொதுவா எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு ஓவர்வியூ பாத்துடலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு நிறைய நன்மைகளும் நல்ல வாய்ப்புகளும் காத்துக்கிட்டு இருக்கு.
சரி, முதல்ல நம்ம எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம், பணம் மற்றும் குடும்ப வாழ்க்கை. இந்த ரெண்டு ஏரியாலையும் இன்னைக்கு என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கும்னு பார்க்கலாம்.
பண விஷயத்த பத்தி பாத்தீங்கன்னா, இன்னைக்கு பணப்புழக்கம் ரொம்பவே நல்லா இருக்க போகுது. சொல்லப்போனா நீங்க எதிர்பார்க்காத வழிகள்ல இருந்து கூட பணம் கைக்கு வர வாய்ப்பு இருக்கு. சோ ஃபினான்ஷியலா ஒரு நல்ல நாள்.
அடுத்து குடும்பம். வீட்ல ரொம்பவே ஒரு சந்தோஷமான சூழல் இருக்கும். எல்லார்கிட்டயும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ரொம்ப நாளா நீங்க வாங்கணும்னு நினைச்ச வீட்டு பொருட்கள், இல்லனா வீட்ல ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் செய்யணும்னு பிளான் பண்ணிருந்தீங்கன்னா அதெல்லாம் இன்னைக்கு ஈஸியா நடக்கும்.
எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாலும் ஒரு சின்ன விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அது என்னன்னா விமர்சனங்கள். ஆமா, இன்னைக்கு உங்களை பத்தி சில பேர் சில விமர்சனங்களை வைக்க வாய்ப்பு இருக்கு.
ஆனா அதுக்காக கவலைப்படாதீங்க. இங்க ஒரு சூப்பரான டிப் இருக்கு. அந்த விமர்சனங்களை ஒரு நெகட்டிவா பார்க்காம அதையே ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் ஃபீட்பேக்கை எடுத்துக்கோங்க. உங்க பிளான்ஸை இன்னும் பெட்டரா மாத்திக்க அது ஹெல்ப் பண்ணும். பாருங்க, அந்த விமர்சனமே உங்க வெற்றிக்கு ஒரு படிக்கட்டா மாறிடும்.
ஓகே, அடுத்து நம்ம தொழில், வேலைன்னு கெரியர் பக்கம் போலாம். உங்க ப்ரொஃபஷனல் லைஃப்ல இன்னைக்கு என்னென்ன முன்னேற்றங்கள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
வேலை விஷயத்துல இன்னைக்கு ஒரு சூப்பரான நாள்னு சொல்லலாம். பிசினஸ் பண்றவங்களுக்கு சின்ன சின்ன முதலீடுகள் கூட நல்ல லாபத்தை கொடுக்கும். புதுசா ஏதாவது தொழில் தொடங்கணும்னு ஐடியா இருந்தா தைரியமா இறங்கலாம். இது அதுக்கு சரியான நாள். வேலைக்கு போறவங்களுக்கு ஆபீஸ்ல மதிப்பும் மரியாதையும் கூடும். ஏன், ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான அறிகுறிகள் கூட தெரியலாம்.
இங்க ஒரு முக்கியமான குறிப்பு. ஒருவேளை நீங்க அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல ஈடுபட்டிருந்தா கொஞ்சம் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். ஆனா எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கரெக்டா வச்சு முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம்தான். So don't worry. சரி, இப்போ இன்னும் கொஞ்சம் பர்சனலைஸ்டா பார்க்கலாம். உங்க நட்சத்திரத்துக்கு என்ன பலன், இன்னைக்கு உங்க லக்கி விஷயங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஓகே, உங்க நட்சத்திரம் என்னன்னு பாருங்க. அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வர்ற விமர்சனங்களால நீங்க செய்யற மாற்றங்கள் உங்களுக்கு நல்லதே கொடுக்கும். பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு ரொம்ப நாளா பெண்டிங்ல இருந்த வீட்டு தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். அடுத்து கிருத்திகை நட்சத்திர நண்பர்களுக்கு வேலை செய்யற இடத்துல உங்களுக்கான மதிப்பு, அங்கீகாரம் எல்லாம் அதிகமாகும்.
இப்போ உங்களுக்கான லக் ஃபேக்டர்ஸ் என்னன்னு பாத்திரலாம். முதல்ல அதிர்ஷ்ட திசை இன்னைக்கு மேற்கு.
உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் 7.
அதிர்ஷ்ட நிறம் பிரவுன். இந்த நிறம் ஒரு ஸ்டெபிலிட்டியையும் கான்ஃபிடென்ஸையும் குறிக்கும். சோ இன்னைக்கு இந்த கலரை யூஸ் பண்ணுங்க.
ஆக மொத்தத்துல இன்னைக்கு நாள் எப்படி இருக்குன்னு ஒரே வரியில சொல்லணும்னா, பணவரவும் சரி, மரியாதையும் சரி, ரெண்டுமே அதிகரிக்கிற ஒரு அருமையான நாள்.
போறதுக்கு முன்னாடி இந்த நாளோட முக்கியமான மந்திரத்தை மறுபடியும் ஞாபகப்படுத்திக்கோங்க. யார் என்ன சொன்னாலும் விமர்சனங்களை பத்தி கவலைப்படாம உங்க இலக்க நோக்கி முழு நம்பிக்கையோட முன்னேறிப்போங்க.
இப்போ கேள்வி உங்ககிட்ட தான். இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கிற இந்த அதிர்ஷ்ட நாள நீங்க எப்படி பயன்படுத்திக்க போறீங்க? யோசிங்க. உங்க நாள் ரொம்பவே சிறப்பா அமைய என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.